ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன்னில் கம்மல் வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் தான் உங்களுக்கு எல்லாமே இருக்க போகுது. ஸோ என்னென்ன வெரைட்டிஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my சேனலுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா பெரியவங்க போடுற மாதிரியான கம்மல் டிசைனு. இது வந்து ஐம்பொன்னில் இது வந்து ஒரு நியூ மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா பேர்ல் வச்ச மாதிரியான மாடல், ரூபி ஸ்டோனில் வந்து பேர்ல் வச்ச மாதிரியான மாடல். இதில் இருக்கிற கல் எல்லாமே வந்து நம்ம கோல்டெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய அதே கற்கள் தான். தங்க நகையெல்லாம் வாங்கும்போது அதில் பியூர் ஏடி ஸ்டோன் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பியூர் ஏடி ஸ்டோனில் இது வந்து ஃபுல் ரூபி கல். இது வந்து ரூபி கல்லுன்னு சொல்லுவாங்க. நடுவில் இருக்கிறது எமரால்டு, சுற்றிலையும் வந்து பேர்ல் வச்சு அது கூட மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இப்போ trending ஆக போயிட்டுருக்க மாடல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேர்ல் வச்சு செய்கிறது தான் இப்போ trending ஆக போயிட்டுருக்கக்கூடிய மாடல். இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேக் சைடு கூட உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். திக்னஸ் ஆஃப் the கம்மலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே திக்னஸாக இருக்கும். உங்களுக்கு குவாலிட்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். பெரியவங்க போடக்கூடிய கம்மல் இது. இது வந்து ஏழு கல் கம்மல் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். பட் இது வந்து கல் வந்து அதிகமான கம்மல், ஓகேங்களா. இது கல் அதிகம், பேக் சைடு க்ளோஸ்டு, திருகாணி டைப் தான் வரும். பெரியவங்க போடக்கூடிய வெரைட்டி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும் இந்த கம்மலோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஆல்ரெடி நம்ம வந்து இன்னொரு நாள் வந்து இதுக்கு முன்னாடி நாளில் கூட கம்மல் வெரைட்டியில் நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு. இது வந்து எகெயின் ரீஸ்டாக் ஆயிருக்கு. இது ரெண்டு டிசைன்ஸ் தான் இருக்குது. இது ரெண்டில் உங்களுக்கு எது வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். குவான்டிட்டி நிறையாவே இருக்குதுங்க. இது ரெண்டு கம்மல் ஒரு பேரோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரும். இது ரெண்டில் எந்த டிசைன் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Pair four fifty plus shipping வருதுங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிடில் ஏஜ் பீப்புள் கூட யூஸ் பண்ணுற மாதிரியான வெரைட்டி தான். இது வந்து ஒரு stud type variety, peacock variety மாதிரி. அதே மாதிரி ரூபி வித் பேர்லில் பண்ணியிருக்காங்க. இது இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. திக்னஸ் நல்லாவே திக்னஸாக இருக்கும். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் பேர்ல் வித் ரூபி வந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பேக் சைடு உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா only three fifty plus shipping வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு கூட ஃபுல்லாக கவர் ஆகி நல்ல குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. திருகாணி டைப் தான். எல்லாமே திக்னஸாக நல்லாவே பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ் அண்ட் பேர்ல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கோல்டில் யூஸ் பண்ணக்கூடிய ரியல் ஸ்டோன்ஸ் ரியல் பேர்ல்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்காட்டி ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணும்போது தங்க கம்மல் போட்ட அது மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Only three fifty plus shipping. இது குழந்தைகளுக்கு கூட நம்ம போட்டு விடலாம். ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் காதில் போட்டிருந்தாங்கன்னா மிஸ் பண்ணிடுவாங்களோங்கிற பயம் நமக்கு இருக்காது. கோல்டு போட்டு விட்டுட்டு நம்ம வந்து மிஸ் பண்ணிடுவாங்கன்னு பயந்துட்டுருப்போம். ஸோ இந்த மாதிரியான கம்மல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது மிஸ் பண்ணிட்டாலும் நமக்கு வந்து பாதிப்பு ரொம்ப சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Only three fifty plus shipping வருதுங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய earing கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீஃப் மாடல் கம்மல் வெரைட்டி தான் இது. இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் இருக்கிற வெரைட்டி நிறைய பேர்த்துக்கு வந்து பிடிச்ச மாதிரியான மாடல். இது வந்து இப்போ ஸ்டாக் வந்திருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைட் ஃபுல்லாக கவர்டு டைப் தான். இது வந்து கம்மல்லேருந்து உங்களுக்கு வந்து இந்த இந்த ஹேங்கிங்ஸ் தனியாக நீங்கள் டிட்டாச் பண்ணிக்க முடியும். இந்த ஸ்டட்டு கூட நீங்கள் தனியாக குழந்தைகளுக்கு போட்டு விடலாம். ஸோ இதை வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டட்டை வந்து குழந்தைகளுக்கு கூட யூஸ் பண்ணிக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரோட price only affordable price two double nine மட்டும்தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாமே ரியல் ஏடி ஸ்டோன்ஸுங்கிறங்காட்டி கோல்டில் யூஸ் பண்ணுற ஸ்டோன்ஸ் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. தங்கத்தோட டிட்டோ டிசைன்ஸ் இதெல்லாம் கோல்டுன்னு சொன்னால் கூட அப்படியே நம்பிடுவாங்க. அதுதான் ஐம்பொன்னோட ஸ்பெஷாலிட்டியே உங்களுக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Only two double nine plus shipping. Ruby with white காம்பினேஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Only two double nine plus shipping. Next பார்க்கக்கூடிய கம்மல் வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கம்மல் வெரைட்டி. ஒரு குட்டி jhumka இது. குழந்தைகளுக்கு போட்டாலும் சரி, மிடில் ஏஜ் பீப்புள் போட்டாலும் சரி, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கம்மலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கலர் காம்பினேஷன் இருக்குது. கீழே இருக்கிற இந்த ஜிம்கால ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்டோன்ஸில் கொஞ்சம் வெரைட்டிஸ் இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா multi colour and ruby with white combination ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த jhumka ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கும். குழந்தைகளுக்கும் மிடில் ஏஜ் பீப்புளுக்கும் தாராளமாக போடலாம். ஸ்டார்டிங் சைஸ் ஆஃப் ஜிம்கானா அது இந்த மாதிரி தான் இருக்கும். Two fifty rupees, only two fifty rupees மட்டும்தான் வருது. ரெண்டு கலர் காம்பினேஷன் இருக்குது. Ruby with white and multi. Multi நான் காட்டுறேன் நெக்ஸ்ட்டு. இது வந்து டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபுல் ஒயிட்டு. அந்த ஜிம்கால ஃபுல் ஒயிட் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பேட்டர்னில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எந்த கலர் பேட்டர்ன் பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த கலர் பேட்டர்ன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரெண்டையும் நான் கையில் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிக் மார்க் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ். இதோட price two fifty plus shipping இருக்குது. எந்த கலர் பேட்டர்ன் வேணுமோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two fifty plus shipping. Next பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா விசிறி டைப் மாடலு. நல்லா உங்களுக்கு கிராண்டாக பிக் சைஸில் தெரிகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸ்டட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்கா குவாலிட்டி, ரொம்ப நல்ல குவாலிட்டியில் இருக்கும். திக்னஸும் ரொம்ப நல்லா கொடுத்து நல்லா க்ளோஸ்ட் வெரைட்டி. அண்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிட்டாச்சபிள் வெரைட்டி. நீங்கள் ஸ்டட்டு மட்டும் தனியாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே நமக்கு அட்டாச்சு கம்மல் வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும் டிட்டாச்சு விட. இது வந்து டிட்டாச்சு வெரைட்டி. ரேட்டும் உங்களுக்கு வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் போட்டிருக்கோம். நல்லா பெரிய சைஸ் கம்மல் இது ஆக்சுவலாக.
பெரிய சைஸ் kammal இது. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா four fifty plus shipping. Four fifty plus shipping வருது. விசிறி டைப் மாடல். இதுலேயும் குவான்டிட்டி நிறையாவே இருக்குது உங்களுக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Only four fifty plus shipping. Next பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரூபி வித் பேர்ல்லையே உங்களுக்கு வந்து jhumka வெரைட்டி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலாக வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் கிளியரன்ஸில் வந்து சிங்கிள் பீஸ் கிளியரன்ஸ் இப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. ஸோ எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சிங்கிள் பீஸ் கிளியரன்ஸ் ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. ஆக்சுவலாக செல்லிங் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தது. இது இப்போ உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டிக்கு கிளியரன்ஸ் ப்ரைஸில் கிடைக்கிது. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. யார் வேணும்னு நினைக்கிறீங்களோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Only four fifty plus shipping. ஜிம்காவோட size வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸ் jhumka, உங்களுக்கு பிக் சைஸ் கிடையாது. மீடியம் சைஸ் jhumka தான். ஸோ எல்லாருக்குமே சூட் ஆகிற சைஸ் தான். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Only four fifty plus shipping. Next வந்து இது வந்து பேர்ல் jhumka. இது பேக் சைட் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு முத்து முடுக்குன வெரைட்டி தான். சென்டரில் இருக்கிற முத்து பாட்டு மட்டும் முடுக்கியிருப்பாங்க உங்களுக்கு, அந்த மாதிரி டைப் வெரைட்டி. இது இது வந்து மேலே இருக்கிற ரெண்டு ரெண்டு முத்துமே உங்களுக்கு வந்து உள்ளே வந்து வச்சு கட்டுன முத்து தான். ஏன்னா சென்டரில் இருக்கிற முத்து மட்டும் முடுக்கியிருப்பாங்க இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி வெரைட்டி இது. இது வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ். ஃபைவ் உங்களுக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி வருது. இது வந்து full white, only full white. இந்த தடவை ஸ்டாக் வந்திருக்கு. இல்லை நிறைய கலர் பேட்டர்ன்ஸில் நம்ம வந்து போட்டிருப்போம். இது வந்து ஃபுல் ஒயிட்டில் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Only five fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேர்ல் வந்து முடுக்குனதுல ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இதே மாதிரி முத்து முடுக்குனது தான், பட் கெம்பில் கெம்ப் ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு பேட்டர்னில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப affordable price, three double nine plus plus shipping தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Only three double nine plus shipping வருது. மல்டி பேட்டர்ன். இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் ரியல் கெம் ஸ்டோன்ஸ் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி முத்து முடுக்கின ஜிம்காஸ் எல்லாருக்குமே பிடிக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு பீஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை சூட் பண்ணலாம். Three double nine plus shipping வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நிறைய பீசஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் ப்ரைஸில் போடக்கூடிய பீஸு. இதில் வந்து ஆக்சுவலாக வந்து ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ்லேயும் ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. மல்டி பேட்டர்ன் ஒன்று, ஒன்று வந்து ரூபி வித் ஒயிட் பேட்டர்னில் இருக்குது உங்களுக்கு. ஸோ ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ் இருக்குது. லக்ஷ்மி earrings. இதோட கிளியரன்ஸ் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு பேர் earrings ஓட price one fifty plus shipping. ரெண்டு பேர் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து clearance price one fifty plus shipping. Next பார்க்கக்கூடியதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சிம்பிள் ஸ்டட் வெரைட்டி தான். இதுவும் உங்களுக்கு சிங்கிள் ப்ளீஸ் சிங்கிள் பீஸில் கிளியரன்ஸ் ப்ரைஸ் போட்டிருக்கேன் நான். ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. One fifty plus shipping, single piece மட்டும்தான் இருக்குது. யார் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Only one fifty plus shipping. Next பார்க்கக்கூடிய ஐம்பொன் ஜும்காலே நல்ல பிக் சைஸ் ஐம்பொன் jhumka. இது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது, ரிசீவ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும் உங்களுக்கு. இந்த jhumka மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ருபி காயின் அளவுக்கு உங்களுக்கு வந்து ரவுண்ட் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா பெரிய jhumka, பிக் சைஸ் jhumka இது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஆக்சுவலாக சேல்ஸ் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். இதுவும் உங்களுக்கு கிளியரன்ஸில் தான் நான் போட்டிருக்கேன். சிங்கிள் பீஸ் கிளியரன்ஸ் இது. ஒரு பீஸோட ப்ரைஸ் எயிட் ஃபிஃப்டி வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Only eight fifty plus shipping. Next பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிசெட்டில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி earing டைப்பு, ரிங் டைப்பில் உங்களுக்கு வந்து ஸ்டோன் வச்ச மாடலு, ரீஸ்டாக் ஐட்டம் இது. ஆக்சுவலி இது வந்து ஒரு பீஸோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் வருதுங்க. ஒரு பீஸோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் வருது. இது வந்து earing எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வளையம் டைப் தான், குழந்தைகளுக்கு போட்டு விடுற மாதிரியான ஸ்டோன் வெரைட்டி. உங்களுக்கு ஒரு பீஸோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. குவான்டிட்டி பாருங்கள் நிறையாவே இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒயிட் கலர் மட்டும்தான் ஸ்டாக் வந்திருக்குது. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ரீஸ்டாக் ஐட்டம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் டைப் ரிங் வெரைட்டி தான் உங்களுக்கு. ஃபுல்லாக குட்டி குட்டியாக உங்களுக்கு ஜெர்கான் ஸ்டோன்ஸ் வச்சு போட்டிருப்பாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இது வந்து நீங்கள் ரெகுலர் வியராக கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ரிங் டைப் தான். இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புஷ் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி. திருகாணி டைப் கம்மலெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு போடும்போது அவங்க போடுறதுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம ஈஸியாக வியர் பண்ணி விடலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம வந்து அவங்களுக்கு போட்டு விடலாம். ஸோ இதெல்லாம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு வந்து இருக்குது. இது ஒரு பேரோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி வரும். இதில் ஸ்டோன்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு பேரோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பெரியவங்க போடக்கூடிய கம்மல்லையே கலர் பேட்டர்ன்ஸ் வந்திருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிங்க்கு, இது வந்து ஃபுல் ப்ளூ கலரு. இது ரெண்டுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இதுவும் கிளியரன்ஸ் ப்ரைஸ் தான். ஒரு பீஸோட ப்ரைஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருதுங்க. உங்களுக்கு எதுவே எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஈச் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஒரு பீஸோட price hundred rupees, clearance price இது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் கிளியரன்ஸ்னு போட்டிருக்கிறது எல்லாமே வந்து சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அது புக் ஆகிடுச்சு அப்படின்னா வருத்தப்பட்டுக்காதீங்க. அடுத்தடுத்து வீடியோவில் ஏதாவது பீஸ் கிளியரன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக போ போடுவேன் நான். நீங்கள் அதில் ஏதாவது புக் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் புது புது டிசைன்ஸோடு கண்டிப்பாக வந்து பார்க்குறேங்க மேடம். Thank you.